வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. களம் கண்டானாம் ராமன், அவனை கதி கலங்க வைத்தானாம் ராவணன். ராமன் வந்தது சீதையை தேடி, ராவணன் செய்ததோ நியாயத்தை நாடி. மனைவிக்காக அம்பைதான் ராமன், மானம் கருதி தமக்கைக்காக மடிந்தே போனான் ராவணன். இதில் யார் சிறந்தவர்? வென்றவனா மடிந்தவனா? வெற்றி பெற்ற ராமன் உயர்ந்தவனும் அல்ல, தோல்வியுற்ற ராவணன் தாழ்ந்தவனும் அல்ல. ஆனால் தன் வஞ்சியின் நெஞ்சம் தன்னை பாராமல் தீயில் இறக்கிட துஞ்சினான் ராமன். சீதையும் தீயில் இறங்கிதான் வெளிவந்தாள். அவள் பட்டுடலில் சொட்டளவு தீயும் பற்றவில்லை. இங்கு நிரூபிக்கப்பட்டது சீதையின் கற்பா? இல்லை இல்லை, ராவணனின் கற்பு. இப்படி ஏகப்பட்ட எடுத்துக்காட்டுகள் ராமாயணத்துல இருக்கு. ராமன் தாழ்ந்தவன்னு சொல்ல நான் வரல, ஆனா ராவணன் சிறந்தவன்னு சொல்லதான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். இன்னொரு 2 மாசத்துல தசரான்னு ஒண்ணு வருங்க. வடக்குல ராவணனை ஒரு அரக்கன் மாதிரி சித்தரிச்சு வருடா வருடம் அவர் உருவத்தை எரிக்கிறத வழக்கமா வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வழக்கம் யாரால எப்படி வந்ததுங்கிற அரசியலுக்குள்ள நான் போக விரும்பல. ஆனா எங்க தமிழ் மன்னன் ராவணனுடைய பெயரை சொல்லி உருவ பொம்மையை எரிக்கிறதுல எனக்கு இல்ல நமக்கு உடன்பாடு இல்லை. ராவணனை அரக்கனா பாக்குறவங்களுடைய கண்ணோட்டத்தை மாற்ற முயற்சிக்கும் பதிவு தான் இது. அரக்க முகமூடி அணிவிக்கப்பட்ட ராவணனின் உண்மை முகம் என்ன? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ், உங்கள் வழியில். தமிழ் மன்னன் நம் முன்னோன் ராவணன் ஒரு சிறந்த தமிழரசன்னு விளக்க எத்தனையோ உதாரணங்கள் இருந்தாலும் இங்க இருந்து தொடங்குவதுதான் சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு முறை ராவணன் ஆட்சி பண்ணக்கூடிய இலங்கையுடைய கடற்கரையில அதிகப்படியான முத்துக்கள் வந்து தானாவே சேர்ந்துகிட்டு இருந்துச்சாம். மக்கள் எல்லாம் இந்த அதிசயத்தை பார்த்து ஓடி போய் நேரா ராவணனுடைய அரண்மனைக்குள்ள நுழைஞ்சு கடற்கரையில் நடக்கிற அதிசயத்தை பத்தி எடுத்து சொன்னாங்களாம். சாதாரண கடல் சிப்பிக்குள்ள இருக்கிறது தானே முத்து, அப்படிப்பட்ட கடல் சிப்பியே நிறைய வாட்டி கரை ஒதுங்கும் போது அதுக்குள்ள இருக்கிற முத்து கரைக்கு வந்து ஒதுங்கிறது சாதாரணமான விஷயம் தானே அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம்.
ஆனா உண்மையிலேயே முத்து அந்த மாதிரி கரை ஒதுங்கவே ஒதுங்காது. முத்து கிடைக்கணும்னா ஆழ்கடலுக்கு பயணம் பண்ணி போய் பல நாழிகைகள் மூச்சடக்கி அங்கிருந்து தான் முத்தை வெளியே கொண்டு வர முடியும். இப்படி முத்து குளிக்கிறதுல பழங்கால பாண்டியர்கள் கை தேர்ந்தவங்க. இப்போ கதைக்கு வருவோம். ராவணன் கிட்ட மக்கள் போய் இந்த மாதிரி ஒரு அதிசயம் நடக்குதுன்னு சொல்றாங்க. ராவணனும் என்னதான் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க தன் பரிவாரங்களோடு இலங்கை கடற்கரைக்கு போய் நிக்கிறாரு. அப்போ அங்க நடந்துகிட்டு இருக்கிற அதிசயத்தை பார்த்து ஒரு கணம் ராவணனே வியந்து போயிட்டாருன்னு சொல்லலாம். ஒவ்வொரு முறையும் கடல் அலை கரையை தொடும்போது பரிப்பரியா பல முத்துக்கள் வெளியே வந்து கொட்டிக்கிட்டே இருக்கு. ஆனா கடல் அலை திரும்பும்போது அந்த முத்து எதுவுமே உள்ள போக மாட்டேங்குது. இதை கூர்ந்து கவனித்த ராவணன் கிட்ட போய் பார்க்க அப்போ அந்த கடலே ராவணன் கிட்ட பேசுச்சான். கடல் என்ன சொல்லுச்சான்? சங்கம் தரு தமிழுண்டது தவறென்று தெளிந்தேன், இங்கொன்றிய விரையே இனி என்றும் தலைவையேன், அங்கன்றது கொண்டே பொறு தருள்கென்றொலி கடலும் சங்கம் தரு முத்தந்திரை தரும் ஆயிரம் அடங்கே. இந்த பாடல்ல கடல் வந்து ராவணன் கிட்ட சொல்லுச்சான், சங்கம் தரு தமிழுண்டது தவறென்று தெளிந்தேன். அதாவது சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த குமரி கண்டத்தையே பெரும் கடல் கோல் கொண்டு நான் விழுங்கிட்டேன், அது மிகப்பெரிய தவறு. அதுக்கடுத்த வரி, இங்கொன்றிய விரையே இனி என்றும் தலை வையேன். இதற்கு பொருள் என்னன்னா, இனிமே நான் தமிழை தொட்டு கூட பார்க்க மாட்டேன், இந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன். அடுத்த இரு வரிகள், அங்கன்றது கொண்டே பொறு தருள்கென்றொலி கடலும் சங்கம் தரு முத்தந்திரை தரும் ஆயிரம் அடங்கே. இதோட அர்த்தம் என்னன்னா, நான் செஞ்ச தவறுக்காக ராவணா என்னை மன்னிச்சுக்கோ, அந்த தவறுக்கு இணையா எவ்வளவு ஆயிரம் மடங்கு முத்த வேணும்னாலும் இந்த கரைக்கு கொண்டு வந்து நான் சேர்த்துக்கிட்டே இருக்கேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு அப்படின்னு கடல் வந்து ராவணன் கிட்ட மன்னிப்பு கேட்டதா ராவண காவியத்துல புலவர் குழந்தை அவர்கள் விவரிக்கிறாரு. சரி, கடல் வந்து ராவணன் கிட்ட ஏன் மன்னிப்பு கேட்கணும்? காரணம், ராவணன் ஒரு தமிழ் மன்னன். ஒரு தமிழனா இருந்துட்டா மட்டும் இந்த அங்கீகாரத்தை கடல் கொடுத்திருக்காது. ராவணன் தமிழுக்காக ஆற்றிய பணிகள் அப்படி. தமிழோடு இலக்கிய இலக்கண பலத்தை மெருகேற்றுவதற்காகவே தன் அரசவையில பல மந்திரிகளை நியமிச்சு வச்சிருந்தாரு ராவணன். அது மட்டும் இல்லாம ராவணனுடைய அரசவையில் மாதம் ஒரு முறை தமிழ் மேம்பாட்டு கூட்டம் நடக்குமா. இதுல பாதுகாக்கப்பட வேண்டிய இலக்கியங்கள் என்னென்ன, புதுசா உருவாக்கப்படுகிற இலக்கியங்கள் என்னென்ன, இப்படி பல விஷயங்களை தமிழுக்காக ஆய்வு செய்து ஆலோசனை செய்து பல விஷயங்களை ராவணன் செஞ்சிருக்காரு.
மேலும் லங்கையில் இரண்டாம் தமிழ் சங்கத்தை வளர்த்த பெருமை ராவணனையே சாரும். அப்படிப்பட்ட ராவணன் கிட்ட கடல் வந்து மன்னிப்பு கேட்டதுல ஆச்சரியம் எதுவும் இல்லைங்க. இப்போ கதைப்படியே வருவோம். பன்னெடு காலமா ராவணன் மேல வைக்கப்படுற குற்றச்சாட்டு ஒன்னே ஒண்ணுதான். ஒரு பெண் என்று கூட பாராமல் அவளை கவர்ந்து கொண்டு சென்று விட்டான் ராவணன். சரி, ராவணன் கவர்ந்து சென்றான் தான். ஆனா அதுக்கு முன்னாடி ராமனும் லட்சுமணனும் என்ன செஞ்சாங்கன்னு நாம கம்பராமாயணத்துல இருந்தே பார்க்கலாம். ராமனும் சீதையும் வனவாசம் இருந்த அந்த காலகட்டத்துல ஒரு நாள் அவங்க பஞ்சப்பணின்னு சொல்லப்படுற ஒரு பசுமையான வனத்துல தங்கி இருந்தாங்க. அந்த தருணம் தான் ராமனை எதிர்பாராத விதமா அந்த வனத்தில் மறைவில் இருந்து பார்க்கிறாள் ராவணனுடைய தங்கையான surpanakha எனும் காமவல்லி. பார்த்த மாத்திரத்திலேயே ராமனை காமவல்லிக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. அந்த தருணத்தில் காமவல்லியுடைய அழகை கம்பர் எப்படி வர்ணிக்கிறார் என்றால், பஞ்சு ஒளிர் விஞ்சு குளிர் பல்லவம் அணுங்க செஞ்செவிய கஞ்சம் நிகர் சீரடியலாகி அஞ்சொல் இள மங்கை என அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்ச மகள் வந்தாள். அதாவது செம்பஞ்சு பூசிய சிவந்த அடிகள் தாமரை மலர் போல காட்சியளிக்க அன்ன நடையும் வஞ்சிக் கொடி போன்ற மின்னலிடையும் கொண்டு சிங்காரியாக நளினமாக ராமன் முன்னாடி போய் நிற்கிறாளாம் காமவல்லி. ஒரு கணம் இவளுடைய அழகை பார்த்து ஏகபத்தினி விரதரான ராமனே மயங்கி போனாராம். நேரா ராமன் முன்னாடி போய் நின்ன காமவல்லி இப்படியா பேசத் தொடங்கினாள். முதல்ல இங்க உரையாடலை தொடங்குறதே ராமர் தான். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு நீங்களே கூர்ந்து கவனிங்க. அழகு பதுமையே, வழி தெரியாமல் இங்கு வந்துவிட்டாயோ என்று ராமன் பரிவுடன் கேட்டாராம். அதற்கு காமவல்லி கூறினாலாம், நான் அலகை நகர் காவலன், குபேரனுக்கும் இலங்கை வேந்தன் ராவணனுக்கும் தங்கை, அழகு மிக்கவள், ஆகலின் என்னை காமவல்லி என்று அழைப்பர். உடனே ராமர் கூறிய மறுமொழி, அரக்கர் குலத்தில் அழகிய மலர் எப்படி அவதரிக்க முடியும்? இப்போ காமவல்லி சொன்னாலாம், சேற்றில் முளைத்த செந்தாமரை நான், இப்போது நிலத்திற்கு வந்தது ஏன்? நிம்மதி இழந்ததால் உன் சம்மதம் வேண்டி உன்னை மணக்க அப்படின்னு காமவல்லி சொன்னா. நீ மலைத்தேன், நான் முடவன் அப்படின்னு ராமர் சொல்றாரு.
உடனே காமவல்லி, காதலித்தேன், அதனால் என்னை குருடி என்பர். சாதி மிகப்பெரிய தடையாக இருக்குமே. நான் கலப்பு மகள். இது என் பிறப்பின் வரலாறு. என் தாய் அரக்கி, தந்தை அந்தணன் அப்படின்னு காமவல்லி மறுமொழி சொன்னாள். உடனே ராமர், நீயோ அரக்கி, நான் மானுடன் அப்படின்னு சொல்றாரு. இடைப்பட்ட நிலையில் தேவ மகளாக உன்னை சந்திக்கிறேன். உடனே ராமர், நீ சீமாட்டி, நான் சீரிழந்த நாடோடி அப்படின்னு சொல்றாரு. அதற்கு மறுமொழி என்ன சொன்னான்னா காமவல்லி, என்னை மணந்தால் நீ நாடாள்வாய். உடனே ராமர், உன் பெற்றோர்கள் இதற்கு ஒப்புக்கொள்வார்களா? இல்லை, தடை செய்ய மாட்டார்கள். காந்தர்வ மணம் என்று ஒன்று இருக்கிறது, அது காதலர்க்கு மட்டுமே உரியது. உடனே ராமர், என் தந்தையை நான் வாழ்த்துகிறேன். அவர் என்னை காட்டுக்கு அனுப்பாவிட்டால் நீ எனக்கு எட்டாத கனியாக இருந்திருப்பாய். அழகு மிகுந்த உன்னை சந்திக்கும் பேறு எனக்கு கிடைக்கவே பெற்றிருக்காது. இந்த நன்மையும் என்னை வந்து சேர்ந்திருக்காது. இப்போ இங்க நடந்த உரையாடலை நல்லா கவனிச்சிங்கன்னா, ஒரு ஆசையோடு ஒரு பெண்மணி வந்து அணுகும்போது ஏற்கனவே திருமணமாகி இருந்த ராமர் என்ன பண்ணியிருக்கணும்? இங்க பாருமா, எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, இந்த மாதிரியெல்லாம் என்கிட்ட பேசாதன்னு சொல்லியிருக்கணும். ஆனா ராமர் இங்க காமவல்லியுடைய ஆசைய வளர்த்து தான் விட்டிருக்காரு. இது எந்த விதத்துல நியாயம்? இதே கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் பாடல் எண் 2787 இதுல ராமர் என்ன சொல்றாருன்னா, நிருதர்த்தம் அருளும் பெற்றேன், நின் நலம் பெற்றேன், நின்னோடு ஒருவ அருஞ்செல்வத்து யாண்டும் உறையவும் பெற்றேன். ஒன்றோ திருநகர் தீர்ந்த பின்னர் செய்தவம் பயந்தது, என்னா வரிசிலை வடித்த தோளான் வால் எயிறு இளங்கணக்கான். இந்த பாட்டுல நேர்முகமாவே ராமன் சொல்லுவதா கம்பர் என்ன விளக்குறாருன்னா, நீ வந்து என்ன பார்த்ததால அரக்கர்களின் அருளை நான் அடைந்தேன், உன்னையும் அடையும் நன்மையும் எனக்கு கிடைச்சது, உன்னோடு எக்காலத்திலும் நீங்காத பெரும் செல்வத்தையும் நான் அடைந்தேன். இது மட்டுமா, அழகிய அயோத்தியை நான் விட்டு வந்த பிறகு நான் செய்த தவத்தின் பலனாய் நீ எனக்கு கிடைத்தாய் அப்படின்னு ராமரே சொல்றதா இந்த பாடல் வரிகள் விளக்குது. இதற்கு மேல காதலை எதிர்பார்த்து வர ஒரு பெண்ணுடைய ஆசையை தூண்டும் விடயம் என்னவா இருக்க முடியும்? இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் போதே அங்க சீதை வந்துடுறாங்க. உடனே ராமர் சட்டுன்னு தன் நிலைப்பாட்டை சீதை பக்கம் மாற்றுகிறார்.
இந்த இடத்துல எந்த பெண்ணா இருந்தாலும் கட்டாயம் கோபம் வரும். காமவல்லிக்கும் அந்த கோபம் தான் வந்துச்சு. அதனாலதான் அவ சீதைய வெறுக்க ஆரம்பிச்சா. இதன் விளைவா lakshmana என்ன பண்ணிருக்காரு, வந்து காமவல்லியுடைய நாசிய அறுத்துடுறாரு. இப்போ கொஞ்சம் நியாயத்தை பேசுவோமே. மூக்கறுப்பட்ட காமவல்லி நேரா தன் அண்ணன் ராவணன் கிட்ட போய் முறையிட, எந்த தமிழ் மகனா இருந்தாலும் என்ன பண்ணியிருப்பான், கண்டிப்பா எதிரிய ஒரு கை பார்த்துடலான்னு கிளம்பி இருப்பான். அதையே தான் ராவணனும் செஞ்சான். ஒரு பெண் என்று கூட பாராமல் தன் வீரத்தை காட்டிய ராமனுக்கு அந்த வலி எப்படி இருக்கும்னு உணர்த்த நினைச்சாரு ராவணன். இதனாலதான் போய் சீதைய தூக்கிட்டு வந்துடுறாரு. இதுல இன்னொரு மறைப்பொருளும் இருக்கு. எதிரியின் பொருளை கவர்ந்து வருவது போருக்காக அரைக்கூவல் விடும் இன்னொரு முறையும் கூட. இதுதான் ராவணன் அந்த இடத்துல செஞ்சாரு. ராவணன் செஞ்சது தப்புனா அப்போ ராமன் செஞ்சது, lakshmana செஞ்சது? விடைகளை உங்க மனசாட்சி உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். இன்னொரு விடயம், இந்த கதையை நீங்க உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா பல இடங்கள்ல ராமனை விட ராவணன் ஒரு படி மேல இருப்பாரு. உதாரணத்துக்கு ராவணன் சீதையை கூட்டிட்டு லங்காவுக்கு போக சில நாழிகைகள் தான் ஆகும். ஆனா ராமன் கதைப்படி இலங்கைக்கு போய் சேர 20 நாட்கள் எடுத்துப்பாரு. இங்க மின்னல் வேகத்தில் பயணிக்கக்கூடிய புஷ்பக விமானம் ராவணன் கிட்ட மட்டும்தான் இருந்துச்சு. மேலும் ஆயுதங்களை எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு பேர்கிட்டையுமே சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் இருந்துச்சு. உதாரணத்துக்கு பிரம்மாஸ்திரம், நாகாஸ்திரம், அக்னி அஸ்திரம், இப்படி பொதுவான அஸ்திரங்கள். ஆனா ராவணன் கிட்ட மட்டும்தான் ஈசன் அருளிய பாசுபதாஸ்திரம் இருந்துச்சு. இது ஒரு அஸ்திரம்னு சொல்றதை விட இதை ஒரு தத்துவம்னு தான் சொல்லணும். இதை ஒரு இடத்துல பயன்படுத்தணும்னா அங்க வெற்றி இதை பயன்படுத்துறவங்க பக்கமே இருக்கும். ஆனா போர்க்களத்தில் இதை பயன்படுத்துவது நியாயமானதாக இருக்காது. இந்த அஸ்திரம் வெற்றியை முன்கூட்டியே நிர்ணயிக்க வல்லது. இதனாலேயே ராவணன் இதை எந்த இடத்துலையுமே பயன்படுத்தி இருக்க மாட்டாரு. இதை விட இன்னொரு மிக முக்கியமான விஷயம், ராவணனுக்கு தன்னுடைய மரணம் எப்போன்னு முன்கூட்டியே தெரியும். அந்த அளவுக்கு ஜோதிட கலையில வல்லுனரா இருந்தவர் ராவணன். இந்திரஜித் இறந்த பிறகு அடுத்த நாள் போர்க்களத்தில் தான் இறக்கப் போகிறோம் என்று தெரிந்தும் கூட கர்ஜிக்கும் சிங்கமாய் போர்க்களத்தில் முன் வரிசையில் போய் நின்றவர் ராவணன். மரணம் என்று அறிந்தும் மண்டியிடாத மாண்பு ராவணன் என்னும் தமிழ் மன்னனிடம் இருந்தது. இதையெல்லாம் வச்சு கணக்கிடும்போது ராமனை விட ராவணன் எப்போதும் ஒரு படிக்கு மேலதான் இருந்திருக்காருங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது.
வாழ்வின் கடைசி கட்டத்திலையும் அந்த மாண்பு ராவணன் கிட்ட இருந்து குறையவே இல்லைங்க. சக்தி வாய்ந்த பிரம்மாஸ்திரம் ராமனால் எய்யப்பட அது ராவணனின் மார்பை துளைத்து அவனை மண்ணில் சாய்த்தது. அந்த தருணம் ராவணன் வாழ்வுக்கும் சாவுக்கும் இடையில் ஒரு புள்ளியில் போர்க்களத்தில் விழுந்து கிடந்தாரு. அப்போ ராமன் lakshmanan கிட்ட சொல்றாரு, lakshmana, விழுந்து கிடக்கும் ராவணன் கிட்ட போய் நீ உபதேசம் பெற்று கொண்டு வா அப்படின்னு ராமர் சொல்ல, இத கேட்ட அடுத்த கணமே லட்சுமணனுடைய முகம் மாறி போகுது. லட்சுமணனுடைய மனசுல ராவணன் கிட்டெல்லாம் போய் உபதேசம் பெறணுமான்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. இருந்தாலும் ராமன் சொல் கேட்டு ராவணன் அருகே போய் நிற்கிறான் லட்சுமணன். இங்க இன்னொரு விஷயத்த நாம ஆழமா யோசிச்சு பார்க்கணும். தன் தம்பிய எதிரிகிட்ட போய் உபதேசம் பெற்றுக்கொண்டு வான்னு ராமன் ஏன் சொல்லணும்? காரணம், ராவணன் படைத்த சாதனைகள் எண்ணிலடங்காதவை. அயோத்தியை விட ராவணனுடைய இலங்கை எல்லா வகையிலும் சிறந்திருந்துச்சு. உண்மையை சொல்ல போனா 1000 அயோத்திகளுக்கு ஒரு இலங்கை சமம். அந்த காலகட்டத்தில் இலங்கை மாதிரி ஒரு சொர்க்க பூமி இந்த உலகத்துல எங்கேயுமே இல்லை. ராவணனுடைய ஆட்சி திறமையாலும் மதிநுட்பத்தாலையும் மட்டுமே தான் இலங்கை எனும் சொர்க்க பூமி உயிர் பெற்றது. இப்படி ஒரு அற்புதமான தேசத்தை ராமனே இதுவரைக்கும் பார்த்தது கிடையாது. எப்போதும் ராமருக்கு ராவணனை நினைச்சா ரொம்ப பிரமிப்பாதான் இருக்கும். அப்படிப்பட்ட ராவணன் கிட்டதான் உபதேசம் பெற்றுக்கொள்ளும்படி ராமன் அனுப்பியிருந்தார். நேரா போன லட்சுமணன் ராவணன் கிட்ட போய் நின்னு வாழ்க்கை உபதேசங்களை கேட்க ராவணன் கிட்ட இருந்து எந்த மறுமொழியும் வரல. சிறிது நேரம் பொறுத்து பார்த்த லட்சுமணன் மீண்டும் தன் அண்ணன் கிட்ட போய் ராவணன் உபதேசம் கொடுக்கலன்னு சொல்றான். அப்போ ராமர் கேட்கிறாரு, நீ எங்க போயிருந்த? தலை அருகேவா இல்ல பாதத்தின் அருகேவா? லட்சுமணன் சொல்றான், நான் தலைக்கு பக்கத்துல போய் தான் நின்ன. உடனே ராமர் சொல்றாரு, lakshmana, அவன் தமிழ் மண்ணில் உதித்த தமிழ் அரசனடா. கற்றுக் கொடுப்பவனின் பாதத்தை தொட்டு வணங்குவது தமிழர் மாண்பு. நீ சென்று அவன் காலருகே நின்று கேள், அவன் நாவிலிருந்து அப்போதுதான் வார்த்தைகள் உதிரும். இப்படியா ராமர் சொல்ல மீண்டும் அங்கு போன லட்சுமணன் இந்த முறை ராவணனுடைய பாதத்தை தொட்டு வணங்கி கேட்க உயிர் போகும் தருவாயிலும் ராவணன் பேச ஆரம்பிச்சாரு. lakshmana, ஒரு அரசனாக, ஒரு அண்ணனாக, ஒரு ஆசானாக நான் செய்த தவறுகளை நீ என்றும் செய்யாதே.
lakshmana, முழு முதல் விடயம், என்றும் நல்லவற்றை தாமதப்படுத்தாதே. நல்லது செய்ய கால நேரமென்று எதுவும் இல்லை. இதே நீ செய்யும் காரியம் ஒரு கெட்ட விளைவை ஏற்படுத்தும் என உனக்கு தெரிந்தால் முடிந்தவரை அந்த செயலை எவ்வளவு தூரமானாலும் தாமதப்படுத்து. ஒரு நாளில்லை ஒரு நாள் அதற்கு ஒரு நல்ல முடிவு கிட்டும். அடுத்த விடயம், ஒரு அரசனாக என்றும் உன் எதிரியை குறைத்து மதிப்பிடாதே. எதிரியின் பலம் உன்னை விட ஒரு மடங்கு அதிகம் என நீ எண்ணும் போது மட்டும்தான் உன்னால் உன் எதிரியை வீழ்த்த முடியும். அடுத்த முக்கியமான விடயம், ரகசியம் என்பது உன்னோடு இருக்கும்போது மட்டுமே ரகசியமாக கருதப்படும். உன்னை பற்றிய ரகசியங்கள் எப்போதும் உன் மனத்திரைக்குள்ளே பூட்டியிருக்க வேண்டும். அது மட்டும் வெளிவந்தால் பேராபத்து ஏற்படும். மேலும் நீ எப்போதும் பகைத்து கொள்ளக்கூடாத 3 பேர் இருக்கிறார்கள். ஒருவன் உன் தேரோட்டி, இரண்டாமவன் உன் காவலாளி, மூன்றாமவன் உனக்கு உணவு சமைத்து கொடுப்பவன். இவர்களை எப்போதும் பகைத்து கொள்ளாதே. காரணம், இவர்கள் நினைத்தால் உன்னை வீழ்த்த நொடி பொழுது போதும். அடுத்ததாக, உன்னை வெற்றியாளனாக எல்லா நேரங்களிலும் நீ கருதாதே. சாகும் வரையிலும் நீ தோல்வி அடையவில்லை என்றாலும் வெற்றியடைந்த தலைக்கணம் உன் சிரத்தை தொடவே கூடாது. நினைவில் கொள். உன் கருத்திற்கு எதிர்கருத்து கூறுபவர்களை எப்போதும் உன் அருகில் வைத்துக்கொள். காரணம், அவர்களே உன் வளர்ச்சிக்கு மிக முக்கியமானவர்கள். இதைத் தொடர்ந்து கோள்களை என்றும் அனாவசியமாக நினைக்காதே. நம்மை தாண்டிய சக்தி எப்போதும் ஒன்று இருக்கதான் செய்கிறது lakshmana. உன் வாழ்க்கையையே புரட்டி போடும் பலம் கோள்களின் நகர்வில் கட்டாயம் உள்ளது. நீ நாத்திகனோ ஆத்திகனோ எதை நம்பினாலும் முழுமையாக நம்ப வேண்டும். கடவுள் இல்லை என்று நம்பினால் அதை வாழ்வு முடியும் வரை உறுதியாக நம்பு. இவை அனைத்தும் தான் நான் உனக்கு கொடுக்கும் கடைசி கடைசி உபதேசம். வாழ்க வளமுடன்.
அப்படின்னு சொல்லி முடிக்க ராவணனின் மூச்சு அந்த கணமே நின்னு போகுது. மாண்டு போகும் தருவாயிலும் மற்றவனுக்கு கொடுத்து மறைந்தவன் ராவணன். இப்ப சொல்லுங்க, ராவணன் யார்? இந்த பதிவை முழுதாக பார்த்த யாராலையும் ராவணனை ஒரு அசுரனாக பார்க்க முடியாது. உண்மையில அவன் ஒரு அசுரனும் கிடையாது. அவன் ஒரு மாசற்ற தமிழ் அரசன் மட்டுமே. ராவணன் புகழ்பாடும் கதைகள் இப்படி எக்கச்சக்கமா இருக்கு. இந்த பதிவில் பார்த்தது நம் ராவணனுடைய ஒரு முகத்தை மட்டும்தான். இதைத் தொடர்ந்து கலை, அறிவியல், மருத்துவம், ஜோதிடம் இப்படி பல முகங்கள் ராவணனுக்கு இருக்கு. இந்த பதிவு ராவணனின் ஒரு முகத்தை மட்டுமே கண்ணாடியாக பிரதிபலித்தது. இனிவரும் பதிவுகளில் ராவணனின் புகழை பாட ஒரு தமிழனாய் நான் என்றும் கடமைப்பட்டுள்ளேன். இதுவே ராவணனின் உண்மை முகம். நன்றி.